நேபாள் நாட்டில் என்ன நடக்குது? ஸோ பிரதமர் பர பதவி விலகுவதற்கான காரணம் என்ன? ஸோ மக்கள் எதனால தண்டிக்கப்பட்டாங்க? ஸோ போராட்டம் முடிவு பெற்றதா? இது ஏன் உலக நாடுகள் உற்று பார்க்கணும்? ஸோ ஜென்சி பசங்க ஜென்சி பசங்க அப்படின்னு சொல்றாங்களே, ஸோ அவங்களோட பலம் என்ன? அரசியல் மாற்றம் எவ்வாறு நிகழ்ந்துச்சு? ஸோ இனி என்ன ஆக போகுது? நேபாளில் வரலாறு என்ன? இனி வரக்கூடிய காலத்து. ஸோ இதை எல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்போம். முக்கியமாக இளைஞர்கள் கையில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், நம்ம தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு போராட்டம். ஸோ அதுக்கு ஒரு எளிமையான, இதோட கம்பேர் பண்ணால் ரொம்ப சிற ஈஸியான ஒரு தீர்வாக நமக்கு கிடைச்சது. பட் நேபாளில் இது எப்படி மாறுச்சு? இது ஏன் இவ்வளோ பெரிய போராட்டமாச்சு? பிரதமர் ஏன் பதவி விலகினாரு? பசங்க என்ன பண்ணாங்க? ஸோ இது இந்த பிரச்சனைக்கான காரணம் ஆணிவேர் என்ன? ஸோ எங்கே தொடங்குச்சு, எங்கே முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு? ஸோ இதெல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். நான் உங்கள் Venpirai, வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த போராட்டம் எங்கே தொடங்குச்சு, எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த போராட்டம் ரொம்ப சின்ன ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சோசியல் மீடியா போஸ்ட் அப்படிங்கிறது இது கொஞ்சம் தொடர்ச்சியா வந்திருக்கக்கூடிய ஒரு போஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். எதிர்க்கு அதுக்கு எதிராக இன்னொரு தரப்பு போட்ட ஒரு நக்கல் போஸ்ட் அப்படி கூட சொல்லிக்கலாம் நம்ம பாஷையில, ஒரு கேலி பண்ணக்கூடிய ஒரு மாதிரியான விஷயங்கள். ஸோ இந்த ஒரு சில இந்த தரப்புகளுக்கிடையே ஏற்பட்ட ஒரு சிறிய விஷயம்தான் இவ்வளவு பெரிய அரசியல் பிரளயம் அப்படின்னே சொல்லலாம். முழுமையான ஒரு ஆட்சி மாற்றம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஆட்சி மாற்றம் இல்லை, புதிய முறை தலைமுறை ஆட்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த போராட்டம் உருவாயிருக்கிறது. நடக்க வரைக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவும் அதிகம். இது வரைக்கும் அங்க அமையாத ஒரு அரசே அமைய வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ வரலாறு அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்பு எண்பது பர்சன்ட் இருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன நடந்துச்சு, இதெல்லாமே நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இந்த வீடியோல இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள், நாட்டு நடப்பு எல்லாமே இனி நம்ம சேனல்ல வரும். தொடர்ந்து இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ முதல் இந்த பிரச்சனைக்கான காரணம் அப்படிங்கிறத ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டோம். ஸோ அங்கிருந்தே நம்ம ஒரு வந்துக்கலாம்.
ரொம்ப சிம்பிளா இது எங்க எது என்ன காரணத்தின் அடிப்படையில் இந்த போராட்டம் ஃபர்ஸ்ட் தொடங்குச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப சிம்பிள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம ஊர்ல ஸோ எல்லா இடத்துலையும் எல்லா நாட்டிலையும் அரசியல்வாதிகள் அப்படிங்கிறவங்க அண்டு கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல இருக்கக்கூடிய இவங்க கொஞ்சம் நல்லா வசதியா இருப்பாங்க. ஸோ அவங்க பசங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதையும் உண்டு எல்லா இடத்துலையும். அவங்க செல்வாக்காகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நேபாள் மட்டும் கிடையாது, அனைத்து உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டிலையும் அவங்க கொஞ்சம் செழிப்பாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க தாங்க பண்ணக்கூடிய அந்த ஜாலி மூமெண்ட்ஸ், பார்ட்டி ஆகட்டும், வெளிநாடு சுற்றுலா ஆகட்டும், இந்த மாதிரியான சில ஜாலியான கேலிக்கு இந்த நிகழ்ச்சி எல்லாமே சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுறாங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இந்த மாதிரியான தளங்களில் போஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து மற்ற ஜென்சி பசங்க, ஜென்சி பசங்க மீன்ஸ் இளைஞர்கள்னு வச்சுக்கோங்க, டீனேஜ் பசங்க, பதிமூணுலேருந்து இருபத்தி எட்டு இருபத்தி அஞ்சு ஸோ சம்திங் இந்த டீனேஜ் பசங்க. ஸோ இவங்க மற்றவங்கெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ தொடர்ச்சியாக இவங்க இவங்க இவங்களோட போஸ்ட் வருது, அரசியல்வாதியோட பையனோட போஸ்ட் வருது. ஸோ அதே போல் ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கக்கூடிய பையனோட போஸ்ட் வருது, இதெல்லாமே வருது. இது இவங்க பார்க்குறாங்க. இதில் அவங்க கோவப்படுறாங்க. ஏன் கோவப்படுறாங்க? ஸோ என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாடு பொருளாதார ரீதியாக ரொம்ப டவுன்ல இருக்கக்கூடிய நாடு நேபாள். நமக்குடைய அருகாமையில் உள்ள நாடு, இந்தியாவுடைய நட்பு நாடுன்னே சொல்லலாம் நேபாளை. ஸோ நிறைய பேர் நேபாள் மக்கள் இந்தியாவில் வேலை செஞ்சு அவங்களுடைய வறுமையை போக்குறதுக்கான வேலைப்பாடுகள் கூட இருக்கிறாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நாடு வறுமை கோட்டுக்கு கீழே கஷ்டப்படக்கூடிய ஒரு நாடு. இதில் இவங்க மட்டும் அரசியல்வாதி பிள்ளையா இருக்கட்டும் அல்லது கவர்மெண்ட் ஜாப் இருக்கிற பிள்ளையா இருக்கட்டும், இவங்க மட்டும் ஒரு சந்தோஷமான கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடுறதும் அதை திரும்ப திரும்ப போஸ்ட் பண்ணுறதும் மற்ற கஷ்டப்படக்கூடிய ஜென்சி பசங்களை டிகர் பண்ணி விடுது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க? ஸோ அவங்க என்ன பண்ண முடியும்? மேக்சிமம் கொஞ்சம் கோவம் அதிகமாச்சுன்னா சோசியல் மீடியாவுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுவோம். இங்கே நிறையா ரசிகர்கள் அப்படி இப்படின்ட்டு ஸோ ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல முட்டிக்கிறது. ஒரு படம் நல்லா ஓடிச்சுன்னா சரி நல்லா ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி நார்மலாக பண்ணுவோம் இல்லையா? அதே டிகர் தான் அவங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ நீ யாருன்னு நீ உங்கள் அப்பா பேரை சொல்லி தான் நீ பழக்க முடியும். ஸோ அதுக்கு அவங்க பாஷையில் சில வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம சொல்லலை. நீ யாருன்னு தெரியாது, உங்கள் அப்பாவை சொல்லி உன்னை கேட்டால் தான் தெரியும். ஸோ அவன் அப்பா பிள்ளை, அப்பா காசில் செலவு பண்ணுறான், அப்பா காசில் சுற்றுறான். ஸோ இந்த மாதிரியான டிகர் பண்ணக்கூடிய சில வார்த்தைகளை தொடர்ச்சியாக மற்ற நார்மல் ஜென்சி பசங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் இந்த போராட்டத்துக்கான முதல் காரணம். இங்கே தான் ஆரம்பிச்சது. ஓகே, இது வந்து கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ அதுக்கு இவங்க திரும்ப ரிப்ளை பண்ணுறது, திரும்ப அவங்க ரிப்ளை பண்ணுறது, இது மாதிரி அதிகமாகும் போது உடனே பசங்க என்ன, அப்பா அப்பா இந்த பையன் இந்த பையனை இப்படி பண்ணுறான்ப்பா, இப்படி பேசுகிறான்ப்பா. ஸோ அப்படி எந்த கம்ப்ளைண்ட் மாதிரி அவர்களுடைய அடுத்த கட்டத்துக்கு போகுது. சின்ன பசங்க சண்டையில் பெரியவங்க தலையிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இந்த இந்த சின்ன சிம்பிள் வேர்டு தலையிட்டு தான் இந்த பிரச்சனையை உருவாச்சு. ஓகேங்களா? உடனே என்ன பண்ணுறது, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும் போது லைட்டா இந்த பசங்க திரும்ப திரும்ப போஸ்ட் பண்றதுனால அப்போ கரப்ஷன் நடக்குதா, அப்போ கரெக்ஷன் நீங்க வந்து கரப்ஷன் பணத்தை தான் உங்க பசங்க இப்படி செலவு பண்றாங்களா அப்படின்னு மகன்களை கேட்ட கேள்வி அப்பாக்களுக்கும் போகுது. ஸோ அது அரசியல்வாதி பையனா இருக்கட்டும் அல்லது ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கிற பையனா இருக்கட்டும், அப்படியே அவங்க அப்பாவுக்கு பாஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி தான் இந்த விஷயம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது தொடர்ச்சியாக கொஞ்சம் அதிகமாக வரங்காட்டி இது சின்ன பசங்க இவனுக்கு தானே, இந்த சோசியல் மீடியா இருக்கிறதுனால தானே, இந்த வலைதளங்கள்லாம் இருக்கிறதுனால தானே இந்த கேள்வியெல்லாம் இவங்க கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயோ கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஃபர்ஸ்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த வலைதளங்கள்கிட்ட கேட்குறாங்க. எங்கள் நாட்டுக்குள்ள இந்த வலைதளம் இயங்கணும்னா இந்த மாதிரியான சில ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வாங்க உங்க வலைதளத்துல அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல ஒரு சில நிறுவனங்கள் அதை செய்து நிறைய நிறுவனங்கள் இதற்கு உட்படலை. ஸோ உலகம் ஃபுல்லாக இருக்கு, நிறைய இடங்கள் இருக்கக்கூடிய அந்த வலைதளம் இதை ஒரு பெருசா எடுத்துக்கல, அதை பண்ணலை. இப்படி இருக்கிறதுனால செப்டம்பர் மாசத்துல நேபாள நாட்டுல வலைதளங்கள் இருபத்தி ஆறு வலைதளங்கள் பேன் அப்படிங்கிறத பண்றாங்க. ஸோ இந்த பேன் பண்ணின உடனே இது அந்த ஜென்சி பசங்களுக்கு எச்சா டிகர் ஆகுது. ஸோ அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இது எங்களுடைய பேச்சுரிமை, எழுத்துரிமை, தகவல் அறிவு உரிமை, இதை அனைத்தையும் முடக்குது. ஸோ இது வந்து எங்களுக்கு திரும்ப வேணும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளா ஒரு சிலர் கொஞ்சம் குறைவான இட பகுதியில் மட்டும், எக்ஸாம்பிளுக்கு காட்மண்டு, போக்ரா, இதாரி, ஸோ இங்கே மட்டும் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, எங்களுக்கு இது திரும்ப வேணும், சோசியல் மீடியா நீங்க உங்க தவற மறைக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறீங்க, எங்களுக்கு இது பேச்சுரிமை, எங்களுடைய உரிமை, இதை எங்களுக்கு கொடுங்க, இப்படிங்கிற மாதிரி தான் இந்த போராட்டம் ரொம்ப சிம்பிளா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு போராட்டம். ஸோ இளைஞர்கள் அப்படிங்கிறதுனால ஒரு அட்வான்டேஜ் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு உடனே அவங்களுக்கு எந்த தீர்ப்பும் வழங்கலை, மாறா எகெனஸ்டா பண்ணக்கூடிய பேச்சுகள் தான் அங்கே நடக்குது. இதனால கொஞ்சம் கொஞ்சமா பரவுது. ஸோ அதிகப்படியான இடங்கள்ல இந்த போராட்டம் பெருசாகுது. இளைஞர்கள் எல்லாருமே ஸோ போராட்டத்துக்குள்ள வர்றாங்க. ஸோ அப்படி வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகுது. இவனுக்கு என்ன பண்ணிடுவாங்க, சின்ன பசங்க தானே, ஸோ அதனால இவங்கள அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இராணுவம் களமிறக்கப்படுது, துப்பாக்கி சூடே நடத்தப்படுது. பத்தொன்பதுல இருந்து இருபது பேர் அங்க இறக்குறாங்க. இதுக்கப்புறம் பிரச்சனை வேற விதமா போகுது. அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் பதவி விலகிற அளவுக்கு கொண்டு போகுது. ஒவ்வொரு அமைச்சரும் ரோட்டுல ஓடுற அளவுக்கு இந்த விஷயம் பரவடுது. ரோட்ல அடி வாங்கினது கூட, பினான்ஸ் மினிஸ்டரை ரோட்லயே ஒருத்தர் அடிச்சது போல வீடியோ கூட நம்ம பார்த்தோம். ஸோ அந்த ரேஞ்சுக்கு இந்த போராட்டத்தை வளர்த்திட்டாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே இளைஞர்களாலும் அதுலேயும் நிறைய விவரமான இளைஞர்கள். எதனால அப்படின்னு யோசிக்க, நிச்சயமா எல்லா இளைஞர்களுமே உத்து தான் பார்க்குறாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் அவங்க வாழ்க்கையோட்டத்தை ஓடணுங்கிறதுக்காக தான் நிறைய இடங்கள்ல அவங்க சைலண்டா இருக்கிறதுக்கான காரணம். ஸோ ஆனால் இங்கே இது பிரச்சனை அப்படின்னு வந்தோடனே எல்லாத்தையும் தூசி தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. கரப்ஷன் இருக்கிற எல்லாரும் பதவி விலகணும். பிரதமர் பதவி விலகினதோட நிற்காம கரப்ஷன் இருக்கிற எல்லாருமே பதவி விலகணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு லிஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். நேபாள் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு விட ஒரு சிறிய மாநிலம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறதுனால இருக்கிறதுனால எளிமையான சாத்தியமா அவங்களுக்கு இது பட்டுருச்சு. ஸோ அத்தனை அரசு அதிகாரிகளிலிருந்து அரசியல் தலைவர்களிலிருந்து கரப்ஷன் அப்படின்னு எங்கெங்க இருக்கோ அத்தனை தலைவர்களும் பதவி விலகணும். ஸோ அடுத்த ஆட்சி உடனே எதிர்கட்சிக்கு போக அதுக்கும் நாங்கள் ஒத்துக்க முடியாது. இனிமே நாங்கள் பார்த்துக்கிறோம். ஸோ எங்களுக்கு தெரியும், புதிய அரசு பார்த்துக்கலாம். இந்த ரேஞ்சுக்கு அங்கே போராட்டத்தை வலுத்திருக்கிறாங்க. ஸோ ஏன் பிரைம் மினிஸ்டர் இங்கே பதவி விலகினார் அப்படின்னா அவருடைய வீடும் எரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு மேலே விட மாட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினால அவர் பதவி விலகிட்டாரு. திரும்ப சோசியல் மீடியாவை கொடுத்துட்றோம், பிரைம் மினிஸ்டர் வெளியே போயிட்டாரு, நாங்கள் திரும்ப சோசியல் மீடியா கொடுத்துட்றோம், நீங்கள் அமைதியாயிருங்க அப்படின்னு கேட்டப்ப கூட இல்லை, இது வந்து இதுக்காக நடத்தப்பட்ட போராட்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மாத்திட்டாங்க. ஆக்சுவலாக அதுக்காக மட்டும்தான் ஆரம்பிச்சது. பட் இவங்க பண்ண விஷயங்கள் இவ திரும்ப இப்படி தானே பண்ணுவான், ஸோ யாருமே இருக்கக்கூடாது. ஸோ கரப்ஷன் இருக்கிற யாருமே இனி ஆட்சியில் இருக்கக்கூடாது. மேபி மிகப்பெரிய தலைவர்கள் இந்த மாதிரி போராட்டங்கள் எதிராக போராட்டம் நடத்தும் போது கரப்ஷனோ ஏதாவது தவறு பண்ணியிருக்கும் போது போராட்டம் நடத்தும் போது அவரை மட்டும் நாடு கடத்தின மாதிரியான விஷயங்களை நிறைய நம்ம வரலாறுல படிச்சிருப்போம் இல்லைங்களா? படிச்சிருப்போம். அவரை நாடு கடத்திடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதேவே அதுவே ஒரு ஹிஸ்டரியா இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலா இயங்கும், நாடு இயங்கும். அதுக்கப்புறம் அங்கே எப்படி இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. பட் இங்கே இப்போ நேபாளில் செய்யப்பட்டிருக்கிறது நிச்சயமா ஒரு உலக உலக வரலாறு தான். இங்க என்ன சொல்லியிருக்காங்க, பிரதமரை மட்டும் வெளியேற்றல, அவர் ஒருத்தர் தலை தலைமையில நடந்திருந்தா கூட நேரடியாக அவர் மூலியமா இருக்காது, கீழே இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்து மூலியமா இருக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். பிரைம் மினிஸ்டர் மேல தவறு குறைவாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அதுக்கு கீழே இருக்கிறவங்களோட தவறு அதிகமாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அதை சரியா யூகிச்சு கரப்ஷன் இருந்த அத்தனை பேரும் பதவி விலகணும், இனி புதிய அரசாங்கம் நாங்களே அமைச்சுக்கிறோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய மிகப்பெரிய உலகத்துல எத்தனையோ ஒரு சில விஷயங்கள் வந்திருக்கு. அது அந்த லிஸ்ட்ல இதுவும் இணைக்கப்பட வேண்டிய ஒரு போராட்டம். இது வரலாறு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். ஸோ அதுவும் எல் அனைத்தும் கலைக்கப்பட்டு புதிய ஒரு ஆட்சி அமைஞ்சா இது கண்டிப்பா சாத்தியம். ஸோ இந்த நிகழ்விலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இளைஞர்கள் சும்மா இல்லை. ஸோ அதை நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்திலேயே பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இளைஞர்களை டிக்கெட் பண்ற விஷயம் பெருசா இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
உண்மை அவர்களால எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்க முடியும், எல்லா விஷயமும் பண்ண முடியும். இந்த உலகம் கண்டிப்பாக அதை உற்று நோக்கணும். ஸோ நிறைய இளைஞர்களை அதனால தான் ஒரு ஒர்க் ப்ராசஸ், ஸோ ஒரு பொறுப்பு, ஒரு ஒரு கூட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிறது. ஸோ அது உங்களுக்கு ஃபீல் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியாது. ஒரு இருபது வயசை தாண்டும் போதே அது ஃபேமிலியோட சுமையை நாம் தாங்குற மாதிரி வரும். ஸோ அந்த ஒர்க்கு ப்ராசஸ் இதையெல்லாம் கடந்து வர்றதுக்குள்ள நமக்கு நாற்பது வயசு ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கிடையில சோசியல் மீடியாவில் நம்ம உள்ள போகிறோம். சோசியல் மீடியாவில் பிரச்சனைகளை பார்க்கும்போது ரெண்டு நிமிஷம் கோபம் வரும், அதுக்கப்புறம் அதை மறந்துடுவோம் இல்லையா? ஸோ அடுத்த நம்மளுக்கு பண தேவைகள் அதுக்குள்ளே வந்துடுவோம். ஒரு இடத்துக்கு போவோம், ஒரு செயலை செய்யறதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கோ சம்திங் ஏதோ ஒரு வேலைக்காக நம்ம போவோம். அங்கே நம்ம பண்ண வேண்டியது இருக்கும், கரப்ஷன் பண்ணுவோம். பண்ணும்போது கோபம் இருக்கும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறந்துடுவோம். அதை திருப்பி கேட்க முடியாது. ஏன்னா நான் இன்னும் அதை கேட்டேன்னா இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதுக்காக அலையணும். கொடுத்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வேலை முடிஞ்சுச்சு அப்படிங்கிறத வரும். கரப்ஷன் கரப்ஷன் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ இதை நம்ம பண்ணி பழகுவோம். திரும்ப நாமளா ஏதாவது ஒரு சின்ன வேலைகள் இன்னொருத்தருக்கு செய்யும் போது கரப்ஷனை வாங்கியும் பழகும். இதுதான் கரப்ஷனோட வளர்ச்சி. இது மாற்ற முடியுமா அப்படின்னு தெரியல. இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும். இது என்னுடைய ஆசை. உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. இந்த ஜென்சி இளைஞர்கள் நேபாளில் தனியாக ஆட்சி இளைஞர்கள் மட்டுமே உருவாக்கிடுவாங்களா? வரலாறு மாறுமா நேபாளில்? ஸோ இது போல வேற எங்காவது நடக்க வாய்ப்பு இருக்கா? நம்ம இந்தியா தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு போராட்டம் வந்தால் எதை பற்றியானதாக இருக்கும் அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Venpirai.